ஹாய்ங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தி, magic நம்பரை பயன்படுத்தி நம்ம நம்ம பண தேவைகளை நம்ம எப்படி தே வாங்கிக்க போகிறோம், தீர்த்திக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து பார்க்க போகிறோம். வந்து நான் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. நிறைய யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான், அதை நான் பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ப்ளூ பென்னோ அல்லது க்ரீன் பென்னோ எடுத்துக்கலாம். ப்ளூ பென் எடுத்துக்கிறதும் ஓகே தான், க்ரீன் பென் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் சுழி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் thanks to universe அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் தமிழில் பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி எழுதிடுங்க. நம்ம நன்றி உணர்வை காட்டும்போது தான் நம்மளுக்கு வந்து பிரபஞ்சம் வந்து இன்னும் அதிகமாக வேலை செய்ய, ஈர்ப்பு விதியும் பிரபஞ்சமும் நம்மளுக்கு அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன வேணும், எவ்வளோ பணம் வேணும், எத்தனை நாள் வேணும், எப்படி வேணும் அப்படிங்கிறத வந்து அதை உங்களுக்கு அடைஞ்சதாகவே நினச்சி எழுதுங்க. உதாரணத்துக்கு என் வங்கி கணக்கில் ஒரு லட்சம் ரூபாய் பணம் வந்து விட்டது அப்படின்னு இப்போ நான் எழுத போகிறேன். அதுக்கு அதை வ அதை அதை வந்து நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன், என் தேவைகளையும் நான் பூர்த்தி செய்ய போகிறேன் அப்படின்னு நான் எழுத போகிறேன். எனது வங்கி கணக்கில் ஒரு லட்சம் பணம் வந்து விட்டது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களை மாதிரி எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்கள் உங்களுக்கு என்ன வந்து எனக்கு இந்த மாதிரி தொழில் நல்லா இருக்கணும், வந்து வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், எதாக இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி அதுக்கப்புறம் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரை வந்து நம்ம எத்தனை டைம் எழுத போகிறோன்னா முப்பத்தி மூணு டைம் வெறும் அந்த நம்பரை மட்டும் எழுத போகிறோம். ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டு நீங்கள் முப்பத்தி மூணு time three six nine three six nine சொல்லி எழுதிட்டு வாங்க. மறக்காமல் இதை எழுதும்போது மனசில் உங்களுக்கு அந்த பணம் வந்துருச்சு, ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சு, நான் மனநிறைவோடு இருக்கேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் எழுத ஆரம்பிங்க. அப்படி எழுத ஆரம்பிக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து அது நடந்ததாகவே நம்ம இமேஜி இமேஜினேஷன் பண்ணும்போது அது கண்டிப்பாக நடந்துடும். அது வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாளுக்குள்ளேயே கூட நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்து எல்லாருமே அவங்கவுங்க தேவைகளையும் அவங்கவுங்கள பண கஷ்டங்களையும் தீர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி கஷ்டத்தில் தான் நம்ம இருக்கோம். ஆனால் அதுக்கு வழி தேடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எத்தனையோ பேர் வந்து எங்களால் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அந்த மாதிரி கஷ்டத்துல எல்லாம் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு பண தேவை தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இப்படி கண்டிப்பாக கேளுங்க. மறுபடியும் ரெண்டாவது என்ன எழுத போகிறோன்னா அதே மாதிரி எல்லாம் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு எழுதி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மேலே எழுதின வாக்கியத்தையே கீழே எழுத போகிறோம். எனது வங்கி கணக்கில் ஒரு லட்சம் பணம் வந்து விட்டது, வந்து உள்ளது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன் அப்படின்னு மறுபடியும் கீழே ரிப்பீட்டாக எழுத போகிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன எழுத போகிறோம், நான் அந்த அந்த பணத்தை வச்சு என் தேவைகள் அனைத்தையும் நான் தீர்த்து கொள் தீர்த்து கொண்டேன். அதாவது என் கடனை அடைச்சிட்டேன், இப்போ என் நகை பேங்கில் இருக்குது அப்படின்னா நானும் அதை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கினதாகவே அது நடந்ததாகவே நம்ம எழுதிட போகிறோம். மறுபடியும் என்னங்க, நம்ம பிரபஞ்சத்துக்கு நம்மளோட நன்றியை தான் நம்ம காட்ட போகிறோம். மறுபடியும் thanks to universe அப்படின்னு சொல்ல போகிறோம்.
எழுத போகிறோம். அதுக்கப்புறம் நான் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிற நம்ம எழுத போகிறோம். ஏன்னா பிரபஞ்சம் வந்து எவ்வளோ பெருசு, அதில் நம்ம ஒரு சின்ன ஒரு பாட்டு தான் அது. அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம தேவைகளை நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம நன்றி உணர்வை நம்ம காட்டணும். பிரபஞ்சம் நமக்கு தேவையானது அனைத்தையும் நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தி நம்ம தேவைகளையும் நம்ம தீர்த்துக்க தான் போகிறோம். நன்றி சொல்கிறத மட்டும் யாராக இருந்தாலும் சரி, உதவுனாங்கன்னா நன்றி சொல்கிறத மறக்கவே மறக்காதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மள மாதிரி சின்ன சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.